Chennai Parimunai Mannady Prakasam சாலையில் கழிவுநீருடன் கலந்து தேங்கி நிற்கும் மழை நீரால் அங்கே அவலநிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவின் துறைமுக தொகுதியில் இந்த அவலநிலையானது ஏற்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். அமைச்சர் சேகர் பாபுவின் துறையில் இந்த அவலநிலையானது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சாருலதா. நேற்று சென்னையில் நள்ளிரவு முதலே சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் நல்ல மழையானது வெளுத்து வாங்கியது. குறிப்பாக அந்த வடசென்னை பகுதிகளில் அதிகமான ஒரு மழையை எதிர்பார்த்தோம். அதே போல பாரிமுனை பகுதிகளிலும் ஆஹ் மழையினுடைய அளவு அதிகமாக இருந்தது. அதிலும் குறிப்பாக அந்த பாரிமுனை என்பது ஆஹ் அமைச்சர் சேகர் பாபுவிற்கு சொந்தமான ஒரு தொகுதியாக இருக்கிறது. அதாவது இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தொகுதியான சென்னை பாரிமுனை மண்ணடி பிரகாசம் சாலையில் மழைநீருடன் கழிவுநீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் அவதி அடைந்து வருகிறார்கள். அதிகாலை முதல் பெய்த இந்த கனமழையின் காரணமாக மண்ணடி பிரகாசம் சாலையில் மழைநீர் செல்ல வழியில்லாமல் கழிவு நீருடன் சேர்ந்து சாலையில் தேங்கி நிற்பதால் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று பரவக்கூடிய ஒரு அபாயமும் இருக்கிறது. குறிப்பாக திமுக ஆட்சியிலே அந்த அமைச்சர்களினுடைய தொகுதியிலே இவ்வளவு பெரிய ஒரு அஹ், ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. அதாவது அஹ், அஹ், நாங்கள் வந்து மழை காலத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம், அதற்கான முன்னேற்பாட்டு பணிகளை எல்லாம் சரிவர செய்து வருகிறோம் என ஆஹ் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பின் பொழுதும் அமைச்சர்களும் சரி, அதே போல மேயரும் சரி ஆஹ் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு அமைச்சரினுடைய தொகுதியிலேயே ஒரு சிறிய அளவிலான ஒரு மழை பெய்ததற்கே இப்படிப்பட்ட ஒரு சூழல் நிலவுகிறது. அஹ் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தொகுதியான சென்னை பாரிமுனை மண்ணடி பிரகாசம் சாலையில் மழை நீருடன் கழிவு நீரும் சேர்ந்து காணப்படுவதால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக நோய் தொற்று பரவக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியிலே தண்ணீர் தேங்கி வருவதால் மிகப்பெரிய ஒரு சிரமத்தை அடைந்து வருவதாகவும் பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். அஹ் உடனடியாக விரைந்து அதிகாரிகள் இந்த கழிவு நீருடன் சேர்ந்திருக்கக்கூடிய மழை நீரை அகற்ற வேண்டும் என்பதுதான் பொதுமக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.